Taste Daily.
சரிங்க, இந்த மூவியும் என்ன பெண் பெண்ணியம் பத்தி தானே பேசுது அப்படின்னு பார்த்தா, ஓகேங்க, நீங்க ஒரு பெண்ணியம் கான்செப்ட்ல இது எல்லாமே எடுத்திருக்கீங்க, ஓகே ஃபைன். எடுத்துட்டு ஃபைனலா வச்ச ஒரு விஷயம் தான் ரொம்ப தவறான விஷயமாங்க. இதெல்லாம் என் பேரண்ட்ஸ் தட்டி கேட்டா நான் சூசைட் பண்ணிப்பேன்னு மிரட்டுவேன். இருபத்தஞ்சாம் தேதி காலையில வரைக்கும் வரவே இல்லைன்னு அந்த பெண்கள் அங்கே உஷாரா என்ன சொல்லிட்டு போறாங்க அப்படின்னா, நாங்க போறோம், நைட் இன் கேஸ் லேட் ஆச்சுன்னா நாங்கள் நைட்டு வீட்டுக்கு வரமாட்டோம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க போறாங்க. இருபத்தஞ்சாம் தேதி காலையில அவங்களுக்கு ஒரு ஃபோன் வருது. அந்த பெண்ணினுடைய பெண்ணுக்கிட்ட இருந்து அவங்க அம்மாக்கு அவங்க அப்பா அம்மாக்கு ஒரு ஃபோன் வருது, இந்த மாதிரி நான் பெரம்பூர்ல இருக்கேன்னு சொல்லி ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப். வன்மையா தாக்குறதாகட்டும், ஒரு மாதிரி தப்பான ப்ரொஜெக்ஷன்ல காமிக்கிறதாகட்டும், அது டிஃபமேஷன் தானே. அதை தானே இந்த மூவிங்க பண்ணிட்டு இருக்கு. ஏன்னா ஜாதி ரீதியாகவும் ஒருத்தவங்களை ப்ரொஜெக்ட் பண்ணியாச்சு, ஓகே, பெண்கள் இப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் ப்ரொஜெக்ட் பண்ணியாச்சு. அது நாளைக்கு சொசைட்டில ஒரு பெரிய தாக்கத்தை தப்பா ஏற்படுத்தும். இது வந்து மாரலாவும் தப்பு, லீகலாவும் தப்பு. இது Vetrimaran ஓட கதை, அது அவரால் வெளியே கொண்டு போய் அந்த இடத்துல ஓப்பனா ப்ரொஜெக்ஷன் பண்ண முடியாது. அதனால ஒரு பெண் வர்ஷாவை அவர் யூஸ் பண்ணிக்கிட்டாரு இந்த இடத்துல. ஒண்ணு ஜாதி பேரை யூஸ் பண்ணிருக்க வேண்டாம், இல்ல அதே ஜாதி ஜாதியை சேர்ந்த பெண் இந்த மாதிரி இருக்கான்னு நீங்க காமிச்சிருக்கலாம். ஏன் பிராமின் Tag? இப்ப இந்த மூவிக்கு எடுத்தது என்னமோ ஒரு பக்கம் இருக்கட்டும், பேட் கேர்ளே ஒரு கான்ட்ரவர்சி, அதுக்கப்புறம் பிரஸ் மீட் ஒரு கான்ட்ரவர்சி, அதுல இருக்க கான்செப்ட்ஸ் கதை ஒரு கான்ட்ரவர்சி. இதுக்காகவே மக்கள் போய் பார்ப்பாங்களா மாட்டாங்க. இதுதான் நாங்க நடக்க போகுது. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும், இன்னைக்கு மூவில வர ஆக்டர்ஸும் மூவி கதையும் தான் நிறைய பேருக்கு பெரிய இன்ஸ்பிரேஷனா இருந்துட்டு இருக்கு. நம்ம நம்ம எப்படி க்ரூம் பண்ணிக்க போறோம், எப்படி இங்க இருக்க இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம நம்மளை மாத்திக்க போறோம், அப்பதான் நம்மளை சுத்தி இருக்கவங்க நம்மளை மதிப்பாங்கன்னு ஒரு கான்செப்ட் இருந்தது. அதே தான் இந்த மூவிக்கு அப்புறம் வரப்போகுது. ஏன்னா அதுல வந்து ஸ்கூல்லயே அவங்க நிறைய விஷயங்கள் தப்பு பண்ற மாதிரியும் அதுல ப்ரொஜெக்ஷன் இருக்கு அந்த மூவில. இல்ல நகர்வுகள் அப்படிங்கிறத தாண்டி இது வரைக்கும் இப்போ லீகல் நோட்டீசஸ் போயிருக்கு இல்லையா? ஸோ அதுக்கு ரெஸ்பான்ஸ் பார்த்துட்டு அசல், ஏன்னா எனக்கு இதுல பெரிய வருத்தமே என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, மாதர் சங்கத்தை சார்ந்த ஒருத்தர் கூட வெளில வரல. இல்லைன்னா ஏதாவது ஒண்ணா இந்நேரத்துக்கு கொந்தளிச்சுட்டு அவங்க வெளில வந்திருப்பாங்க.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் உயர்நீதிமன்ற வழக்கறிஞரும் national prevention of sexual harassment ட்ரைனருமான Priyadharshini அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற பல்வேறு விவகாரங்கள் குறித்த சட்ட நுணுக்கங்கள் குறித்து கேட்டு தெரிந்து கொள்ள இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
மேம், இப்போது ஒவ்வொரு தமிழ் சினிமா, இந்திய சினிமானு சினிமாக்களில் அப்பப்போ வர்ற படங்கள் வந்து ஏதாவது சர்ச்சைகளை ஏற்படுத்துறது உண்டு, எதிர்கருத்துக்களை சம்பாதிக்கிறது உண்டு. அந்த வகையில் தமிழ் சினிமாவில் பேட் கேர்ள் அப்படிங்கிற ஒரு படத்தினுடைய டீசர் சமீபத்தில் வெளியாச்சு, படமும் வெளியாக இருக்கு. ஸோ அந்த டீசர் அதில் சொல்லப்படுற விஷயங்களுக்கு மக்கள் மத்தியில் குறிப்பாக ஒரு சில கம்யூனிட்டி தரப்புல இருந்து கடும் எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கு. காரணம், அதில் அந்த பெண் கேரக்டரை வந்து எப்படி உருவாக்கி இருக்கிறாங்க, எப்படி அந்த கதையை வடிவமைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதுல. ஸோ இதில் சட்டம் ரீதியாக இந்த படத்தினுடைய டீசர் எப்படி பார்க்கப்படுகிறது?
இப்போ எஸ் லைக் ஆல்ரெடி வந்து நமக்கு லீகலான விஷயங்கள்லாம் இதில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏன்னா பிராமண சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்துட்டு லீகல் நோட்டீஸும் அனுப்பியிருக்காங்க அட்வொகேட்டை வச்சு. என்னன்னா சொல்ற மாதிரி இதுல வந்து அந்த கேரக்டரைசேஷன் பண்ணாங்க இல்லையா, அந்த ஆர்டிஸ்ட் அவங்க வந்துட்டு அஞ்சலி சிவராமன் அவங்க வந்துட்டு ஒரு பிராமண பெண்ணாக தான் இதுல வந்து சித்தரிக்கப்பட்டிருக்காங்க ஒன்று. ரெண்டாவது நம்மளும் பார்த்திருப்போம் அந்த டீசர்ல வந்துட்டு பிராமணர்களோட ஒரு ஸ்லாங் வந்து அதுல அதுல கொண்டுட்டு வந்திருப்பாங்க அந்த மூவில நம்ம பார்க்குறப்போ. ஸோ அதனால ஏன் வந்து பிராமண சமூகத்தை சார்ந்த பெண்கள் மட்டும்தான் இப்படி இருக்கணுமா அப்படிங்கிற ஒரு ஜாதி ரீதியான ஒரு ப்ரொஜெக்ஷனை ஏன் நீங்க தப்பா கொண்டு போய் சேர்க்கறீங்க? ஏன்னா அந்த மூவில அவங்க என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இதை வந்து நம்ம திரும்ப அன்னபூர்ணி மூவிக்கு ரிலேட் பண்ணலாம். நயன்தாரோட அன்னபூர்ணி மூவி ரிலேட் பண்ணோம்னா அவங்க வந்து ஒரு பிராமின் குக்கா இருப்பாங்க, நான்வெஜ்லாம் சமைக்கிற ஒரு விஷயம், தடைகளை உடைச்சிட்டு வெளியே வராங்கன்ற மாதிரி ஒரு விஷயம் இருந்திருக்கு. எஸ், அதுல வந்து எப்படின்னா சொசைட்டிக்கு வந்து தவறான ஒரு விஷயமா எதுவும் பார்க்கப்படல. பட் இதுலயும் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பிராமண பெண் அவள் அவளுக்கு இருக்க தடைகள் எல்லாத்தையும் உடைச்சிட்டு அவ வெளியே வரா அப்படிங்கிற ஒரு ப்ரொஜெக்ஷன் பேஸ்ல எடுத்துட்டு போனதா ஒண்ணு. ரெண்டாவது, நாடார் சமூகத்தை சார்ந்தவங்களும் இந்த இடத்துல வந்து குரல் கொடுத்திருக்காங்க. சரி, ஏங்க இது வந்து நம்ம அகைன் பிராமின் கம்யூனிட்டி பிராமின் சொல்றோம், ஏன் நாடார் கம்யூனிட்டி உள்ள வந்தாங்க அப்படின்னா அவங்க ஆன் ஜென்ரல் பேஸ் வந்து அவங்க குரல் கொடுத்திருக்காங்க. இந்த இடத்துல சிஎம் ஸ்டாலின் அவர்களுக்கும் ஒரு பெட்டிஷன் போட்டிருக்காங்க. என்னன்னா பெண்கள் அப்படின்ற ஒரு அடையாளத்தையே கொச்சைப்படுத்தும் விதமாக தான் இந்த மூவி இருக்கிறது. அதாவது இந்த டீசர் இருக்கு, இந்த டீசர் இருக்க லட்சணத்தை பார்த்தாலே நமக்கு மூவி எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கறது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஸோ தயவு செஞ்சு இந்த மூவிக்கு இம்மீடியட்டா பேன் கொண்டுட்டு வாங்க, இந்த மூவி ரிலீஸே ஆகக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஒரு பக்கம் சிஎம்க்கு பெட்டிஷன், ஒரு பக்கம் லீகல் நோட்டீஸும் அனுப்பப்பட்டாச்சு Vetrimaran.
இந்த படத்தினுடைய இயக்குனர் சொல்வதாக இருக்கட்டும், அதை எதை பேஸ் பண்ணி இதெல்லாம் சொல்றாங்க அப்படின்னா, அது ஏன் ஒரு பெண் மேல தேவையில்லாத பேர்டன்ஸ்லாம் நிறைய வைக்கிறீங்க, அவங்களுக்கு அந்த குடும்ப பொறுப்புகள், சமூக பொறுப்புகள், தாய்மை, கற்புன்னு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இதெல்லாமே அவங்களுக்கு பேர்டனாக தான் இருக்கு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல வைக்கிறாங்க. ஒரு feminism point of view point of வியூல இந்த கருத்துக்களை வைக்கிறாங்கன்ற புள்ளியில பார்க்கலையா இதை?
இல்ல, அந்த புள்ளியில இப்போ நீங்க அதை கேட்கும் போதே இந்த இடத்துல ஒரு ஆண் உட்காந்து பேசினா அது வேற மேபி சொல்லலாம். பட் ஒரு பெண்ணா இருந்து எனக்குமே அது வந்துட்டு ஃபேக் ஃபெமினிசமா தான் தெரியுது. சி, ஏன்னா ஒரு பெண் ஒரு பெண்ணுன்னும் போது நம்ம எல்லாருமே எதுக்காக துடிச்சிட்டு இருக்கோம்? சொசைட்டில நம்ம வெளில வரணும், நமக்கு இருக்க ரூல்ஸ் எல்லாத்தையும் நம்ம பிரேக் பண்ணணும். ஏன்னா பாரதி கண்ட புதுமை பெண்ன்ற ஒரு கான்செப்ட்லாம் நம்ம பேசிட்டு இருந்தோம். ஒரு காலத்துல இருந்த சதி சிஸ்டம், அதாவது ஹஸ்பண்ட் இறந்துட்டா பெண்களுக்கு அதுக்கப்புறம் பாதுகாப்பு கிடையாது, நீ உடன்கட்டை ஏறுன்னு சொன்ன ஒரு விஷயத்தை எதிர்த்து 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 இன்னைக்கு இவ்வளவு தூரம் கொண்டு வந்து நிறுத்திருக்கோம். பெண்களாலையும் படிக்க முடியும், பெண்களாலையும் வேலைக்கு போக முடியும், அவங்களாலையும் ஆண்களுக்கு நிகரா சொசைட்டில வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம கொண்டு வந்து நிறுத்திட்டு டுவர்ட்ஸ் that நம்ம போராடிட்டு இருக்கோம். சரிங்க, இந்த மூவியும் என்ன பெண் பெண்ணியம் பத்தி தானே பேசுது அப்படின்னு பார்த்தா பெண்ணியம் பத்தி பேசுது, ஆனா பெண்ணியத்தோட கண்ணியத்தை ஸ்பாயில் பண்ற மாதிரி இந்த மூவி முதல் விஷயம். ரெண்டாவது, நீங்க சொல்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எஸ் Vetrimaran ப்ரொடியூசர், அவங்க கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்த இவங்க வர்ஷா பரத் அவங்க தான் இந்த மூவியை வந்துட்டு டைரக்ட் பண்ணிருக்காங்க. அப்புறம் அனுராக் கஷ்யப் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் தமிழ் மூவி வந்து அவங்க ப்ரொடியூஸ் பண்றாங்க.
ப்ரொடக்ஷன் ப்ரொடியூசர்
இதெல்லாம் தாண்டி இப்போ இதுல நான் என்ன ஒரு பார்க்கறேன்னா, இந்த மூவியே வந்து மேனுஃபேக்சரிங் கான்ட்ரவர்சின்னு நான் டேர்ம் பண்ணுவேன். இதுல பாத்தீங்கன்னா என்ன மேனுஃபேக்சரிங் கான்ட்ரவர்சி அப்படின்னா வந்துட்டு இதுல நல்லா நம்ம பார்க்கும்போது அந்த வர்ஷா அவங்க வந்து அந்த டீசர்ல இதுல பேசியிருப்பாங்க. ஆடியோ இதுல பேசும்போது அவங்களுக்கே ஒரு கிளாரிட்டி இந்த இடத்துல கிடையாது. ஏன்னா அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க இந்த இடத்துல அப்படின்னா, எஸ் பேட் கேர்ள் மூவி, அவ நல்லவளா கெட்டவளா அப்படிங்கிற ஒரு விஷயம், கீழே விழுந்து விழுந்து எந்திரிக்கக்கூடிய ஒரு பெண் அப்படின்னு அவங்க பேசியிருப்பாங்க. இப்போ நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு பெண் வந்து கீழே விழுந்து விழுந்து எந்திரிக்கிறானா எதுக்காக இருக்கணும்? அது வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போறதுக்காக, அவளுக்கு இருக்க ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் உடச்சுக்கிட்டு அவ அடுத்தது வந்து சொசைட்டில முன்னேறதுக்கான ஒரு விஷயத்தை விழுந்து விழுந்து எந்திரிச்சு போறான்னு சொல்லலாம். பட் இந்த மூவியோட டோட்டல் ப்ரொஜெக்ஷனே வேற மாதிரி இருக்கு. இந்த மூவியே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எஸ் ஒரு பெண் இருக்கா, அதாவது ஸ்கூல் டு காலேஜஸ் போற ஒரு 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 டைம் பீரியட், ஒரு ஹார்மோனல் சேஞ்ச்ன்ற ஒரு விஷயம் இருக்கு. ஓகே, எல்லாருக்கும் அந்த வந்து பிபர்ட்டி டைம்ல ஹார்மோனல் சேஞ்ச் இருக்கும், அது எல்லாமே இருக்கும். ஓகே, அதெல்லாம் தாண்டி ஒரு பெண் வந்துட்டு அவ ட்ரிங்க் பண்ணுவா, ஸ்மோக் பண்ணுவா, கிளாஸ்ல கிளாஸ் லீடரா இருக்கிறத விட பாய் ஃப்ரெண்ட் வச்சுக்கிறது தான் கெத்துன்ற மாதிரி ஒரு டீசரே இதுல நம்ம பார்த்திருப்போம். அதெல்லாம் தாண்டி ரொம்ப லைக் ஓப்பனா இருக்கும். அதுல கான்வர்சேஷன்ஸ் பார்க்கும்போது ஒரு ஆண் வந்துட்டு உனக்கு எப்ப ஃபர்ஸ்ட் பீரியட்ஸ் ஆச்சுன்னு கேட்கறதா இருக்கட்டும், பெண் வந்து நீ ப்ளூ ஃபிலிம் பாத்தியான்னு கேட்கறதாகட்டும், அப்புறம் காலேஜ் போகும்போது கேங் ஆஃப் கேர்ள்ஸ் உட்காந்து ட்ரிங்க் பண்றப்போ எனக்கு அவன் கூட செக்ஸ் வச்சுக்கணும்னு சொல்ற விஷயமா இருக்கட்டும், எல்லாமே ஓப்பன் அப் பண்றது. ஓகேங்க, நீங்க ஒரு பெண்ணியம் கான்செப்ட்ல இது எல்லாமே எடுத்திருக்கீங்க, ஓகே ஃபைன். எடுத்துட்டு ஃபைனலா வச்ச ஒரு விஷயம் தான் ரொம்ப தவறான விஷயமாங்க. இதெல்லாம் என் பேரண்ட்ஸ் தட்டி கேட்டா நான் சூசைட் பண்ணிப்பேன்னு மிரட்டுவேன். இது எந்த விதத்துல வந்துட்டு ஒரு ஒரு நல்ல காசோ இல்ல ஒரு ஃபெமினிசம்னு நம்ம சொல்ல முடியும்?
மற்ற விஷயங்களை ஃபெமினிசமா சரி ஓகே பரவாயில்ல, அவங்களுக்கான தடைகளை தாண்டி ஒரு சப்ரஷன்ல இருந்தவங்க இப்போ இதெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னு அக்செப்ட் பண்றவங்க கூட இந்த லைனை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க.
கண்டிப்பா அதுதான் நானும் சொல்ல வரேன் இந்த இடத்துல. இது வந்து எப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன், ஃபெமினிசம் கான்செப்ட் அப்படின்னாலே ஃபேக் ஃபெமினிசம்ன்ற ஒரு ஒரு டெஃபினேஷன் கிடையாது. பட் இந்த இடத்துல நான் இதை எப்படி டிஃபைன் பண்ண விரும்புறேன் அப்படின்னா, what is real feminism, but first of all what is feminism, யார் ஃபெமினிஸ்ட் அப்படின்னு கேட்டோம்னா, இப்போ நான் இருக்கேங்க, ஓகே, நான் இங்க இருந்து ஒரு குக்கிராமத்துல இருந்து வரேன், எனக்கு பெருசா சப்போர்ட் கிடையாது, ஓகே, நான் படிக்கணும், எனக்குள்ள சில கனவுகள் பேஷன் இருக்கும், நான் வந்து காலேஜ் போகணும், நான் வந்து நல்லா வேலைக்கு போகணும், அந்த இடத்துல போய் ஆண்களுக்கு நிகரா நானும் போய் ஒரு ஆஃபீஸ்ல உட்காரணும், நானும் ஒரு விதத்தை அச்சீவ் பண்ணி எனக்கு ஒரு ஐடென்டிட்டி கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறது தான் feminism, which means breaking all social stigma. ஏன்னா நமக்கு வந்து ஒரு கல்ச்சர் இருக்கு. ஏன்னா இன்னும் ஊர் சைடு ஃபர்ஸ்ட் எல்லாம் நான் யோசிப்பாங்க, எதுக்கு பொண்ணு போய் உட்காரணும், கிச்சன்ல இருக்க வேண்டியது தானே, எதுக்கு நீ வந்து வேலைக்கு போகணும், நாளைக்கு வந்து நீ நல்ல வேலைக்கு போயிட்டா உனக்கு மாப்பிள்ளை கிடைக்காது, நீ நல்லா சம்பாதிச்சா மாப்பிள்ளை கிடைக்காது, இதெல்லாம் உடைச்சிட்டு இந்த ரூல்ஸ் எல்லாத்தையும் பிரேக் பண்ணிட்டு நான் போகணும்னு நினைக்கிறது தான் real feminism. But fake feminism என்ன அப்படின்னா, இந்த மூவி தான் ஃபேக் ஃபெமினிசம், which means நானும் இருக்கேன், நானும் ஆண்களுக்கு நிகராக தண்ணி அடிப்பேன், ஆண்களுக்கு நிகராக நானும் வந்துட்டு அந்த இடத்துல போயிட்டு குடிப்பேன், ஆண்களுக்கு நிகராக நானும் எத்தனை ஆண்களோட கூட எனக்கு செக்ஸ் வச்சுக்கணும்னா நான் வச்சுப்பேன். ஓகே, அதை அதை வீட்டில் யாராவது கேட்டா நான் சூசைட் பண்ணிப்பேன் மிரட்டுவேன். ஏன்னா பேரண்ட்ஸ் என்ன நினைப்பாங்க சில இடத்துல, ஆக்சுவலி உயிரோடு இருந்தா போதுங்க, எப்படியாவது இருந்துட்டு போகுது அப்படின்னு நினைக்கிற பேரண்ட்ஸும் நிறைய உண்டு. ஒன்னு. ரெண்டாவது, நம்ம கிரிமினல் ரெக்கார்ட்ஸ் எடுத்து பார்த்துக்கிட்டாலுமே இந்த மாதிரி வரவங்க தான் ஜாஸ்தி கிரிமினல்ஸ் ஆகுறது. அதனால தான் இந்த இடத்துல இதை நான்
இல்லை, இந்த இந்த பாயிண்ட் கேட்குறேன் நான். இப்போ இந்த படத்தை படத்தின் மூலமாக சமுதாயத்தில் ஒரு பெரிய மாற்றம் வந்துடும், ஒரு பாதிப்பு ஏற்பட்டுரும் அப்படின்னா அது எந்த அளவுக்கு அப்படி இருக்குது? இப்போ படங்களை பார்த்துட்டு எந்த அளவுக்கு பாதிப்புகள் இருக்குது? இப்போ நீங்கள் சொல்கிறது போல் ரியல் டைமில் இங்கே இது மாதிரியான கேசஸ் ஏதாவது இருக்கிறதாக பார்க்குறீங்களா?
கண்டிப்பா நம்ம பெரம்பூர் இன்சிடென்ட் இது கூட ரிலேட் பண்ணலாம் நான் நினைக்கிறேன். என்னன்னா இப்போ பெரம்பூர்ல நம்ம பார்த்தோம், இருபத்தி நாலாம் தேதி நடந்த ஒரு இன்சிடென்ட். ஈவினிங் வந்து அந்த பெண் குழந்தைகள் மிஸ் ஆயிருப்பாங்க, மூணு பேர். அவங்க வந்து வீட்டில் என்ன சொல்லிட்டு போறாங்கன்னா, ஏன்னா இது எல்லாமே இந்த மூவிக்கு சிமிலாரிட்டியா இருக்கும் ஆக்சுவலி சொல்ல சொல்ல. என்னன்னா அந்த மூணு பெண்கள் திருவிக்கா நகர்ல திருவிக்கா நகரை சார்ந்த ஒரு பெண் என்ன பண்றாங்கன்னா, என்னோட தோழியோட அப்பா அம்மாவுக்கு வந்து வெட்டிங் ஆனிவர்சரி, அதனால அவங்க வீட்டில் நான் கேக் கட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ் கிட்ட போய் சொல்லிட்டு அங்க வந்து கிளம்பி போவாங்க. கிளம்பி போகும்போது இன்னும் இரண்டு பெண்களோட மூணு பேரா சேர்ந்து போவாங்க. சரி, இந்த மூணு பேரும் எப்படி அறிமுகம் ஆகுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதுல ஒரு பெண் வந்து லெவன்த் படிக்கிறாங்க, ஒரு பெண் வந்துட்டு டென்த்து, ஒரு பெண் ஒரு பெண் வந்து எயித்து ட்ராப் அவுட். இவங்க எல்லாமே அந்த திருவிக்கா நகர்ல இருக்க பஸ் ஸ்டாப்ல தான் ஒருத்தர் ஒருத்தர் தெரிய வருது. ஸ்கூல் போகும்போது அவங்க வந்து ஒருத்தவங்க லேப் டெக்னீஷியன் கோர்ஸ் படிக்கும்போது தெரிய வருது. அங்கே தான் அவங்களுக்கு வந்து மூணு ஆண் பெண் ஆண் வந்துட்டு அறிமுகமாகறாங்க. அந்த இடத்துல அறிமுகம் ஆயிட்டு தான் அவங்க என்ன பண்றாங்க, லவ்ன்ற பேர்ல வீட்டுல போய் சொல்ல ஆரம்பிக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள். இருபத்தி நாலாம் தேதி போறாங்க, இருபத்தஞ்சாம் தேதி காலையில வரைக்கும் அவங்க மிஸ்ஸிங்ன்றதுனால இந்த முதல்ல பேரண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்றாங்கன்னா ரெண்டாவது இவங்க ஒரு பொண்ணு வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு போனாங்களே இந்த செலிப்ரேஷனுக்காக, அங்க போய் கேட்கும்போது இல்ல என் பொண்ணு மிஸ்ஸிங், மூணாவது பேரண்ட் என் பொண்ணு மிஸ்ஸிங், சேர்ந்து இவங்க கொடுக்குற கம்ப்ளைண்ட் தான் திருவிக்கா நகர்ல கொடுக்குறாங்க, எங்க பொண்ணு மிஸ்ஸிங், which means இருபத்தஞ்சாம் தேதி காலையில வரைக்கும் வரவே இல்லைன்னு. அந்த பெண்கள் அங்க உஷாரா என்ன சொல்லிட்டு போறாங்க அப்படின்னா, நாங்க போறோம், நைட் இன் கேஸ் லேட் ஆச்சுன்னா நாங்க நைட்டு வீட்டுக்கு வரமாட்டோம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க போறாங்க. இருபத்தஞ்சாம் தேதி காலையில அவங்களுக்கு ஒரு ஃபோன் வருது. அந்த பெண்ணுடைய பெண்ணுக்கிட்ட இருந்து அவங்க அம்மாக்கு அவங்க அப்பா அம்மாக்கு ஒரு ஃபோன் வருது, இந்த மாதிரி நான் பெரம்பூர்ல இருக்கேன்னு சொல்லி ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப். ஸோ போலீஸ் அதுக்கப்புறம் ட்ரேஸ் பண்ணி போகும்போது தான் விபரீதமான ஒரு விஷயம் என்ன நடக்குது அப்படின்னா, போற இடத்துல வந்து அதாவது எங்க சொல்லப்படுதுன்னா பேப்பர் மில்ஸ் ரோடு பெரம்பூர்ல வந்து ஒரு பிரைவேட் ஒரு பழைய கவர்மெண்ட் லைப்ரரி, பிரைவேட் பார்க், சமத்துவ கூடம் அந்த மாதிரி இருக்க ஒரு ஒரு ஏரியால வந்து போலீஸ் போகும்போது ட்ராக் பண்ணி போகும்போது கீழே மூணு சிறுவர்கள், அதை தாண்டி மாடிக்கு போகும்போது தான் லைக் அந்த மூணு பெண்கள் மூணு சிறுவர்கள் மூணு ஆண்கள் அந்த இடத்துல இருந்துட்டு இருக்காங்க. அந்த பெண்கள் வந்துட்டு ஆடைகள் இல்லாம பெட்ஷீட் போத்திய நிலையில அந்த இடத்துல இருக்காங்க. ஒன்னு. ரெண்டாவது அவங்களை சுத்தி ஃபுல்லா சிகரெட் துண்டுகள், பாட்டில்கள். ஏன்னா இந்த மூவியே என்ன சொல்லுதுன்னா மது மாதுன்ற கான்செப்ட் தான். அப்படியே இதுலயும் அது ரிலேட் ஆகுது. இன்னொன்னு என்ன அப்படின்னா, இப்போ இந்த மூவி என்ன சொல்லுது அப்படின்னா, எனக்கு யார் கூட வேணா நான் பிடிச்சா செக்ஸ் வச்சுப்பேன், யார் யார் எனக்கு பிடிக்குதோ அவங்களை லவ் பண்ணிட்டு போவேன் அப்படிங்கிறது. அதே தான் இந்த பெண்கள் இங்க பண்ணிருக்காங்க. ஏன் அதை நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இதுல இந்த ஆறு பேர் இருக்காங்க இல்லையா, அதுல ரெண்டு பேர் சிறார்கள் ஆக்சுவலி. மிச்ச நாலு பேர் யாருன்னு பார்த்தோம்னா அபிஷேக் அந்தோனின்ற பர்சன், பத்தொன்பது வயசு, அவன் மேல கிட்டத்தட்ட கேஸ் இருக்கு ஆல்ரெடி, ஒன்னு ரெண்டு கேஸ் இருக்கு அவன் மேல. அதுக்கப்புறம் கலிமுல்லா இருபத்தி ஒரு வயசு, ஆனா அவன் மேல பதினோரு கேஸ் இருக்கு ஆல்ரெடி. அதை தாண்டி அதுக்கப்புறம் சையத் முகமது ஜஃபர் இருபத்தி ரெண்டு வயசு, அவன் மேல ஆல்ரெடி பாத்தீங்கன்னா ஒரு ஆறு கேஸ் இருக்கு. கோகுல் மேல ஒரு கேஸ் இருக்கு. இந்த மாதிரி இவ்வளோ கேசஸ் பின்னாடி இருக்கவங்களுக்கு வந்து எப்ப இந்த மூவி தப்பான எடுத்துக்காட்டா தானே போகும். பாக்குறவங்க எல்லாம் லவ் பண்ணிடணும், பாக்குறவங்க எல்லாரும் கூடயும் நான் செக்ஸ் வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தானே. இதுலயுமே ட்ரக்ஸ் இன்வால்வ்டு இந்த இடத்துலயுமே. ஸோ எல்லாமே இருக்கு. இந்த இந்த பேரண்ட்ஸ் வந்து இதுக்கு மேல அவங்க ஏதாவது கேட்டிருந்தா கண்டிப்பா அந்த பெண்களும் சொல்லிறதுக்கான சான்சஸ் இருக்கு இல்லையா அந்த இடத்துல, நான் சூசைட் பண்ணிப்பேன் என்ன கேள்வி கேட்டான்ற ஒரு விஷயம். ஸோ இவங்களும் இந்த இடத்துல வீட்டில் போய் சொல்லிட்டு தான் வந்திருக்காங்க. ஒன்னா சுத்தணுன்ற ஒரு பீரியட்ல இங்க எல்லாருமே கேட்கலாம், சொசைட்டி கொஸ்டின்ஸ் போடும் as usual, victim blaming and shaming. அந்த பெண்கள் வந்துட்டு ஏன் போகணும், அப்போ அவங்களும் தெரிஞ்சு தானே போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. இங்க மேபி அந்த பேரண்ட்ஸ் வந்துட்டு ஒரு பக்கம் இப்படி யோசிச்சிருக்கலாம், நம்ம பெண் நம்ம பெண் குழந்தைங்களை ரொம்ப இறுக்கி பிடிச்சா அவங்க தவறு செஞ்சிருவாங்க, ஃப்ரீடம் நம்ம விடலான்ற அந்த ஃப்ரீடமை இவங்க தப்பா யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்ற ஒரு விஷயம் இருக்கு. திரும்ப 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 உங்களுக்கு கொடுக்குற ஃப்ரீடமை நீங்க தப்பா யூஸ் பண்ணிக்கோங்கன்ற ஒரு ப்ரொஜெக்ஷனை தான் இந்த பேட் கேர்ள் மூவி கொடுக்கும்.
இல்லை, இதில் முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னென்னா, இதில் அவங்க ஒரு ஒரு பக்கம் என்ன இருந்தாலும் இது ஒரு கருத்து சுதந்திரம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ல இருந்து பார்க்கும்போது இதை வந்து மக்கள்கிட்ட சொல்லுவோம், நல்லதோ கெட்டதோ மக்கள் டிசைட் பண்ணிக்குவாங்க அப்படின்ற இடத்துல, பட் இந்த கருத்தை சொல்றதுக்கு எனக்கு இப்போ இந்திய ஜனநாயகத்தில் எனக்கு உரிமை இருக்குது அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல அவங்க இந்த முன்வைக்கலாம்ல இந்த கருத்துக்களையும் படத்தையும்.
கருத்து சுதந்திரம்ன்றதை தாண்டி இதுல என்ன, see இந்த கருத்து சுதந்திரம் எதோட முடிஞ்சிருக்கும் அப்படின்னா, நான் சொல்ற மாதிரி அந்த த்ரெட்டனிங் ஃபேக்டர் அதெல்லாம் இல்லாம ஒரு பெண் தடைகளை உடைச்சிட்டு இப்படியும் வரா, இப்படியும் ஃபெமினிசம் நாங்க வந்து டிஃபைன் பண்றோம்னு சொல்லியிருந்தா ஓகே. பட் இந்த மூவியோட டேக் லைனே என்ஜாய்மெண்ட் வித்வுட் ரெஸ்பான்சிபிலிட்டி, இதுதான் டேக் லைனே இந்த இடத்துல பார்க்கப்படுது. ஏன்னா திரும்ப இதில் கொண்டு ஒரு ஆண் பெண் நம்ம கொண்டு வருவோமே, சரி நீங்க சைக்கலாஜிக்கல் கண்டிப்பா வேற வேற, பயாலஜிக்கலாவே எடுத்துப்போமே. ஒரு விஷயம் இங்க நடக்குது, இப்போ இந்த பெரம்பூர் இன்சிடென்ட்ல என்ன நடந்தது, அந்த ஆண்கள் அவன் பண்ண வேலை வேண்டிய வேலையெல்லாம் பண்ணிட்டு போயிட்டான், which means அவனுக்கு எந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அங்க இல்லை. பட் பெண் பாதிக்கப்பட்டிருந்தா ஒருவேளை அந்த பெண் அதனால பிரெக்னென்ட் ஆயிருந்தா அதனால என்ன, அந்த பெண் தானே எல்லாத்தையும் அங்க ஃபேஸ் பண்ணி ஆகணும். சில ஆண்கள் இப்போ நிறைய கேசஸ் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, அவனுக்கு அந்த மாதிரி ஒரு வாட்டி பண்ணி விட்டு போறது இல்லை, அதை வீடியோ எடுத்து வச்சு மிரட்டுறது, லைஃப் லாங் அவங்கள மிரட்டி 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 அவங்களுக்கு தேவையான காரியத்தை சாதிச்சுக்கிறது, இதை வந்து பேரண்ட்ஸ் கிட்ட சொல்ல பயப்படுறது. ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் இப்போ நம்ம ஏன் வந்து சில பேர் மேல டெஃபமேஷன் கேஸ் போடுறோம்? கருத்து சுதந்திரம் தான் இருக்குல்ல, ஆஸ் பர் கான்ஸ்டிடியூஷன் இருக்குல்ல, freedom of speech and expression எனக்கு இருக்குல்ல, அந்த இடத்துல எதுக்காக டெஃபமேஷன் வருது? அவங்க அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு சொல்றது கருத்து சுதந்திரம். அதை தாண்டி ஒருத்தவங்களை வன்மையா தாக்குறதாகட்டும், ஒரு மாதிரி தப்பான ப்ரொஜெக்ஷன்ல காமிக்கிறதாகட்டும், அது டிஃபமேஷன் தானே. அதை தானே இந்த மூவிங்க பண்ணிட்டு இருக்கு. ஏன்னா ஜாதி ரீதியாகவும் ஒருத்தவங்களை ப்ரொஜெக்ட் பண்ணியாச்சு, ஓகே, பெண்கள் இப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் ப்ரொஜெக்ட் பண்ணியாச்சு, அது நாளைக்கு சொசைட்டில ஒரு பெரிய தாக்கத்தை தப்பா ஏற்படுத்தும். இது வந்து மாரலாவும் தப்பு, லீகலாவும் தப்பு. அதனாலதான் கருத்து சுதந்திரம்ன்றது இவ்வளோ எக்ஸ்போஸ்டா இதுங்க வேணுமா வேண்டாங்க, அதை அதை வந்து நீங்க தடை பண்ணுங்க, மூவியை வெளியே விடாதீங்க அப்படின்னு சொல்றதுக்கான ரீசன் இதுதான் இந்த இடத்துல.
இதுக்கு பின்னாடி பர்டிகுலர் இன்டென்ஷன்ஸ் ஏதாவது இருக்கா? இல்லை சில விஷ தகவல்கள் மறைக்கப்படுகிறது, பின்னணியில் நடந்த விஷயங்கள் அப்படிங்கிறதுல ஏதாவது தகவல் இருக்கா உங்களுக்கு?
இப்போ இவங்க வர்ஷாவே அந்த இதுல பேசும்போதே பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு கிளியர் கட் பர்ஸ்பெக்டிவ் கிடையாது இந்த இடத்துல. ஏன்னா அவங்களே என்ன சொல்றாங்க அப்படின்னா, எனக்குமே இது தெரியல, சரிங்க இந்த மூவியோட பாலிடிக்ஸ் என்ன, என்ன சொல்ல வருது அந்த மூவி சொசைட்டிக்குன்னு கேட்டா எனக்கு தெரியல. அவங்க சொல்ற விஷயமே அப்படிதான் அந்த இடத்துல பார்க்க முடியுது. நான் வந்து ஒரு ஒரு ஸ்கிரிப்டோட வந்தேன், ஷூட் ஸ்பாட்டுக்கு போகும்போது அது வேற மாதிரி ஆகும், எடிட்டிங் டேபிள்ல உட்கார்றப்போ அது வேற மாதிரி ஆகும், ஒரு ஒரு கட்டத்திலையும் என்னோட பர்ஸ்பெக்டிவ் மாறிட்டே இருந்ததுன்றது அவங்களோட பாயிண்ட். ஒருவேளை இந்த இடத்துல அவங்களோட கருத்து சுதந்திரம் கரெக்டா கொண்டு போய் சேர்க்கணும்னு இருந்தா இந்த வார்த்தை அவங்க வாயிலிருந்து வந்திருக்காது. இது கான்ட்ரடிக்டரி தானே. இதனால தான் மேனுஃபேக்சரிங் கான்ட்ரவர்சி என்ன சொல்றது, பேக் ஆஃப் இது வந்து கான்ட்ரடிக்ஷன் நான் சொன்ன விஷயம் இதுதான். ஏன்னா வர்ஷா பேசின விஷயம் ஒண்ணு கூட அங்க தெளிவு கிடையவே கிடையாது. ஒண்ணு. ரெண்டாவது இங்க என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இது Vetrimaran ஓட கதை, அது அவரால் வெளியே கொண்டு போய் அந்த இடத்துல ஓப்பனா ப்ரொஜெக்ஷன் பண்ண முடியாது. அதனால ஒரு பெண் வர்ஷாவை அவர் யூஸ் பண்ணிக்கிட்டாரு இந்த இடத்துல. ஏன்னா பெண் பெண்ணுக்கான ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கும் போது ஒரு வேளை அது கரெக்டா கன்வே ஆகுமா அப்படிங்கிற ஒரு விஷயம். ரெண்டாவது. மூணாவது, இது ஜாதி ரீதியான தாக்குதலாலும் இது பெரிய கண்டனம் எழுந்திருக்கு. ஏன்னா இப்போ நம்ம சொசைட்டியை மூவி எப்படி ப்ரொஜெக்ட் ஆகுது, கமர்ஷியலை தாண்டி ஒரு காலத்துல கமர்ஷியல் மூவி என்ன இருந்தது, நம்ம அப்படியே பேக் போவோம் செவன்டிஸ் எயிட்டிஸ்லாம் ஒரு கருத்து சொல்ற ஒரு விஷயமா அப்படி இருந்தது. பட் ரீசன்ட் டைம்ல எல்லாமே ஜாதி பத்தின ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. ஏதோ ஒண்ணுங்க, ஒண்ணு அந்த ஜாதிக்காரன் வந்து பாப்பான், இல்ல அட்லீஸ்ட் திட்டுறதுக்காகவே ஆப்பனன் ஜாதிக்காரன் வந்து பாப்பான் அப்படிங்கிற மாதிரி. இப்ப தீவிரவாத செயலா அது இந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் செஞ்சிருப்பாங்க, வேற ஒரு கொலை கொள்ளையா இந்த சமூகத்தை சார்ந்தவங்க தான் செஞ்சிருப்பாங்க. அப்ப பிராமின் அப்படின்ற இடத்துல இந்த இடத்துல ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. அது எல்லாத்தையும் உடைச்சிட்டு இந்த பெண் வெளியே வரணும். இதே அவங்க என்ன கேட்கப்படுது அப்படின்னா, Vetrimaran ஒரு ஸ்டைல் ஆஃப் ஜாதி மூவி எடுக்கிறவர், ஏன் நீங்க அந்த ஜாதி பேரை சொல்லி இந்த மூவி எடுக்கல? ஏன்னா அவர் எடுக்கிற மூவிஸ் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா அந்த கேஸ்ட்ல இருக்கவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு
இல்லை, நீங்கள் சொல்வது போல கதையே அவரோடது அப்படின்னா கதைன்னு அவர் பேரை போட்டுட்டு இயக்கம்னு சொல்லி அவங்க வர்ஷா அது பேரை போட்டிருக்கலாம்ல.
இதுக்கே கான்ட்ரவர்சிஸ் இவ்வளோ வருது இல்லையா? ஸோ அது கான்ட்ரவர்சிஸ் இதே அவர் எப்படி ஃபேஸ் பண்ண போறாரு இந்த இடத்துல தெரியல. ஏன்னா எல்லாருமே கேட்குற விஷயம் இந்த இடத்துல அதுவாக தான் இருக்கு. எங்க சில ஜாதியை சார்ந்தவங்க, ஓகே, நீங்க வந்து அவங்க போராட்டத்தை உடச்சிக்கிட்டு நீங்க வெளியே வந்து பெருசா ஃபிளரிஷ் ஆறாங்கன்னு காமிக்கிறீங்க. ஓகே, அதையே நீங்க இந்த இடத்துல பண்ணிருக்கலாம்ல. ஒன்னு ஜாதி பேரை யூஸ் பண்ணிருக்க வேண்டாம், இல்ல அதே ஜாதி ஜாதியை சேர்ந்த பெண் இந்த மாதிரி இருக்கான்னு நீங்க காமிச்சிருக்கலாம். ஏன் பிராமின் Tag அப்படிங்கிறது அந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. இந்த கான்ட்ரவர்சிக்கு நோட்டீஸ்க்கே அவர் இன்னும் பதில் சொன்ன மாதிரி தெரியல.
இந்த குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் வர்ஷாவும் இதில் ஒன் ஆஃப் the ப்ரொடியூசராக இருக்கிற அனுராக் காஷ்யப் அப்படின்ற போது அவங்களே அப்படி எடுத்திருப்பாங்களான்ற ஒரு ஒரு கேள்வி வருது இல்லை இந்த இடத்துல.
அனுராக் எடுத்திருப்பாங்கன்றதை தாண்டி இவர் சொன்னதுக்கு அவங்க ஈஸி அக்செப்டன்ஸ் கொடுத்துட்டாங்களோன்னு தான் இந்த இடத்துல இருக்கு. ஏன்னா இப்போ எப்படி இருக்குன்னா ப்ரொடக்ஷன் அவர் போடுறாரு. இப்போ எல்லாருக்குமே என்ன இருக்கும், ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டரோ இல்லை டேரக்டர்ஸ்க்கோ நான் தனியாக வெளியே தெரியணும், எனக்கு வந்து ஒரு ப்ரொஜெக்ஷன் வரணும், எனக்கு வந்து ஒரு ஐடென்டிட்டி வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஒன்று. ரெண்டாவது, இப்போ எப்படி மூவி பார்க்க வைக்கிறாங்க அப்படின்னா, ஒன்று முன்னாடிலாம் மூவி கதையை நம்பி வெளியே வரும். இப்போ எந்த மாதிரி டீசர் போடுறோம், எந்த மாதிரி டைட்டில் வைக்கிறோம், அதை நம்மளே உருவாக்கி எந்த மாதிரி கான்ட்ரவர்சிஸ் வைக்கிறோம். இப்போ இந்த மூவிக்கு எடுத்தது என்னமோ ஒரு பக்கம் இருக்கட்டும், பேட் கேர்லே ஒரு கான்ட்ரவர்சி, அதுக்கப்புறம் பிரஸ் மீட் ஒரு கான்ட்ரவர்சி, அதுல இருக்க கான்செப்ட்ஸ் கதை ஒரு கான்ட்ரவர்சி, இதுக்காகவே மக்கள் போய் பார்ப்பாங்களா மாட்டாங்க. ஸோ அதுக்காக ஒரு கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணி அதன் மூலியமா சம்பாதிக்கிற ஒரு விஷயமாவும் இது பார்க்கப்படும்.
இல்லை, not only கான்ட்ரவர்சி பட் அதே நேரம் எதிர்ப்புகளும் கடுமையாகும் போது படத்துக்கே தடை வரலான்ற ஒரு ரிஸ்க்கும் இருக்கு இல்லையா?
ஆமா,
அதை தாண்டியும் தானே அவங்க வராங்க அப்படின்ற போது எது அவங்க அவங்களுக்கு நம்பிக்கை கொடுத்துருக்கு?
மேபி இந்த இடத்துல அப்படி பார்த்தோன்னா பேன் பண்ண வேண்டியது சென்சார் போர்ட்லேயே ஒன்று பண்ணியிருக்கணும்ல, பண்ணலையே. ஏன்னா அவங்க கேட்டகரிஸ் ஆஃப் ஃபிலிம் வச்சிருக்காங்களே, இங்கே யூஏ அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அங்கே வந்து ஒரு விஷயம் பார்க்கப்படுது ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, உங்களுக்கு இப்போ தேட்டரில் வரலன்னா அடுத்தது என்ன பண்ண போறாங்க உங்களுக்கு? ஓகே, பேன் தேட்டர் கிடையாதுங்க தான் வச்சுக்கோ, ஏதாவது ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ல நான் கொடுத்துறேன் இதை வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி அவங்க பண்ணலாம்ல. At the end of the day அவங்களுக்கு வருமானம் வர்றது வரதான் போகுது. யார் வந்து இதனால பாலாக போறா அப்படின்னு கேட்டா சொசைட்டி, இதை பார்க்குற பெண்கள் கண்டிப்பாக இந்த தைரியத்தை தானே கொடுக்குறோம். நாளைக்கு பார்க்குற ஸ்கூல் டீனேஜர்ஸ் எல்லாமே நல்லாவே தெரியும் ஹார்மோனல் சேஞ்சஸ் இருக்கும் அப்படிங்கிறது. ஹார்மோனல் சேஞ்சஸ் இருக்கும்போது அவங்களால கரெக்டான டிசிஷன் எடுக்க முடியுமான்னு கேட்டா psychologically it is highly impossible. அப்படி இருக்கப்போ இதை பார்க்கும்போது நாளைக்கு வீட்டில் உட்காந்து என்ன நீ படிக்கலையா, மார்க் கம்மியா எடுத்துட்டேன்னு கேட்டா கூட நான் சூசைட் பண்ணிப்பேன். இதுதான் நாங்கள் நடக்க போகுது. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும், இன்னைக்கு மூவில வர ஆக்டர்ஸும் மூவி கதையும் தான் நிறைய பேருக்கு பெரிய இன்ஸ்பிரேஷனா இருந்துட்டு இருக்கு.
இல்லை, நான் கேட்குறேன், இந்த இப்படி ஒரு படம் ஒரு படம் வந்ததுனால எல்லாரோட மைண்ட் செட் இப்படி மாதிரி எல்லாரும் வீட்டில் அப்படி பேசுவாங்க அப்படின்னு எப்படி ஒரு யதார்த்த வாழ்க்கையில எடுத்துக்க முடியும்? ஏன்னா நீங்கள் ஒரு அட்வொகேட்டும் கூட நிறைய வழக்குகள் பார்த்துருப்பீங்க. இந்த படத்துக்கு முன்னாடியே இந்த படத்தில் என்ன விஷயங்கள் காட்டுறாங்களோ அதெல்லாம் ஆல்ரெடி நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் தானே இப்போ இருக்கிற சமூகத்தில்.
ஆமா, எக்ஸாக்ட்லி.
அப்படி இருக்கும்போது இவங்க எடுத்ததுனால தான் சமூகம் பாழ்பட்டுரும் அப்படின்னு சொல்றது எந்த வகையில் நியாயம்?
இவங்க எடுத்ததுனால தான் பால் பற்றுன்னு நான் சொல்ல வரல, ஆல்ரெடி இருக்க ரேஷியோ கூட போகுதுன்னு தான் நான் சொல்றேன். ஓகே, ஆல்ரெடி இருந்துட்டு இருக்காங்க. சி இந்த இடத்துல இப்போ பெரம்பூர் இன்சிடென்ட்லேயே அந்த பெண்களுக்கும் அந்த இடத்துல வந்து ட்ரிங்க்ஸ் கொடுக்க கொடுத்து தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க இந்த இடத்துல. இப்போ இது எப்படி ஆகும்னா, இன்னும் நிறைய பேருக்கு மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, ரியல் லைஃப்ல நடக்கிறது தான் மூவியா எடுக்கிறாங்கன்னு ஒரு இன்சிடென்ட் இருக்கு. அப்போ இதுதான் நடக்குது போல. இப்போ நான் உங்களுக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ ஒரு ஒரு அஞ்சு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துக்கோங்களேன், இந்த ரொம்ப ஊர் சைடு இருந்தெல்லாம் சில பெண்கள் வந்து வேலைக்கு வருவாங்க. அதாவது ஐடி வந்து ரொம்ப ஃபிளரிஷ் ஆன டைம். அது வரும்போது அவங்க ஃபர்ஸ்ட் என்ன என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம எப்படி வேலை பண்ண போறோம்னு யோசிக்கல, நம்ம நம்ம எப்படி க்ரூம் பண்ணிக்க போறோம், எப்படி இங்க இருக்க இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம நம்மள மாத்திக்க போறோம், அப்பதான் நம்மள சுத்தி இருக்கவங்க நம்மள மதிப்பாங்கன்னு ஒரு கான்செப்ட் இருந்தது. அதே தான் இந்த மூவிக்கு அப்புறம் வரப்போகுது. இப்படிதான் இருக்கணும் போல ஸ்கூல்லாம், ஏன்னா அதுல வந்து ஸ்கூல்லயே அவங்க நிறைய விஷயங்கள் தப்பு பண்ற மாதிரியும் அதுல ப்ரொஜெக்ஷன் இருக்கு அந்த மூவில. ஸோ ஸ்கூல்லாம் இப்படி தான் இருக்கணும் போல. அப்போ என்ன தப்பு இருக்குது? ஏன்னா இப்போ நம்ம திரும்ப கேட்கலாம், எங்க அப்ராட்லலாம் இந்த கல்ச்சரே கிடையாதுங்க அப்படின்னு நம்ம கேட்கலாம். பட் அப்ராட்ல வந்து கல்ச்சரல் வேல்யூ கிடையாதுல்ல. பதினெட்டு வயசு ஆயிடுச்சு அப்படின்னாலே எல்லாம் தனித்தனியா போயிடணும், அவங்க வாழ்க்கையை அவங்க பார்த்துக்கணும். பட் இங்க நம்ம இருபத்தஞ்சு கல்யாணம் ஆகிற வரைக்கும் பேரண்ட்ஸ் தான் டிபெண்ட் டிபெண்ட் பண்ணியிருக்கோம் நம்ம. அப்போ நமக்குன்னு ஒரு கல்ச்சரல் வேல்யூஸ் இருக்குல்ல. ஏன்னா இப்போ லாலே வந்து புரி புரியிறபடி சொல்லணும் ஒரு எக்ஸாம்பிள் அப்படின்னா, எஸ்ங்க கல்யாணத்தை ரெஜிஸ்டர் பண்ணணும், அதுதான் லா. பட் கல்யாணம் பண்ணும்போது கல்யாணம் பண்ணணும், ஓம குண்டை வைக்கணும், இத்தனை சுத்தி சுத்தி வரணும்ன்றது எல்லாமே கல்ச்சரல் வேல்யூ. அப்போ நம்ம கல்ச்சரல் வேல்யூ ஃபர்ஸ்ட் ஃபாலோ பண்ணிட்டு தான் லீகல் கான்செப்ட்டுக்கே செகண்ட் போறோம். அந்த மாதிரி தான் இதையும் நான் ரிலேட் பண்றேன் இந்த இடத்துல.
ஓகே, ஸோ இந்த விஷயத்தில் சட்ட ரீதியாக இப்போ புகார்கள்லாம் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, என்ன மாதிரியான சிக்கல்கள் வர வாய்ப்பு இருக்கு?
கண்டிப்பா. ஏன்னா இப்போ நோட்டீஸ் அவர் என்ன மாதிரி இதுக்கு பதில் சொல்ல போறாருன்றது ஒரு விஷயம் தெரியல. இது ஏன்னா இப்போ என்ன சொல்றாங்கன்னா பப்ளிக் அட் லார்ஜ் தான் இந்த விஷயத்தை இப்போ கொண்டு வராங்க. இதனால பார்க்கும்போது பப்ளிக் இவ்வளோ ரீதியா அஃபெக்ட் பண்ணுவாங்க, which means public இதனால மாறுவாங்க, இதனால இவங்க மாற்றத்தினால ஒரு பெரிய அழிவே இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் தான் கொண்டு வராங்க. அது கொண்டு வந்து அவர் அவர் ஒரு வேலை ப்ராப்பரா அக்செப்ட் பண்ணிட்டு ரிப்ளை கொடுத்தா ஓகே லீகல் நோட்டீஸ்க்கு, இல்லைன்னா at end of the day திரும்ப நம்ம கொண்டுட்டு போக போறது வந்து மூவி பேன்கான ஒரு விஷயமா தான் இந்த இடத்துல இருக்கும்.
ம் ஆனால் இது இங்கே மக்கள் திரைக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஒரு ஃபில்ட்ரேஷன் ப்ராசஸ் சிபிஎஃப்சியில் நடந்திருக்கு.
ஆமா,
இன்னொரு பக்கம் ஒரு இதுக்கு படத்துக்கு ஒரு அவார்ட்லாம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்ற போது இதெல்லாமே அவங்களுக்கான போனஸ் பாயிண்ட்ஸாக இருக்கும்ல. ஒருவேளை படத்தில் உண்மையிலே சமூகத்தை சீரழிக்கிற விஷயம் இருந்திருந்தா எப்படி இந்த ப்ராசஸ் எல்லாம் நாங்கள் கடந்து வந்திருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்லையா, அவங்க சைடு போனஸ் பாயிண்ட்.
இதையே அவங்க வருஷம் அக்செப்ட் பண்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, எஸ் இது வந்து இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் ராட்டர்டம், அங்க வந்துட்டு இது வந்து ஆச்சு, ப்ரொஜெக்ஷன் ஆச்சு. பட் அவங்களே நல்லா கீனா பார்த்தா தெரியும் இது ரஷ்யன் ஆடியன்ஸ்க்கு வேணா செட் ஆகலாம் அவங்க சொல்ற வேர்டு அந்த இடத்துல. தமிழ் சினிமா எப்படி மக்கள் அக்செப்ட் பண்ணிக்க போறாங்க அப்படிங்கறத நம்ம வரும்போது தான் பார்க்கணும் போது அங்க ஒரு நாலு பேர் கை தட்டும் போது அவங்க அந்த இடத்துல குஷி ஆகுறாங்க. ஒன்னு. ரெண்டாவது மூவி என்ன என்ன இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சர்டிஃபிகேஷன் மேட்டர்ஸ். அவங்க என்னங்க பார்க்க போறாங்க, சர்டிஃபிகேஷன் கொடுத்துட்டு போயிட்டே இருக்க போறாங்க. இது you category, இது ஏ கேட்டகரி, இது ஏ கேட்டகரி, அந்த மாதிரி அவங்க கொடுத்துட்டு போயிட்டே இருக்க போறாங்க. அவங்களோட வேலை அதோட முடிஞ்சுது, அவ்வளவுதான். ஸோ அதை தாண்டி
இல்லை, ஆக்சுவலி அங்கே சர்டிஃபிகேஷன் ப்ராசஸில் இந்தந்த காட்சிகளை நீக்குங்கன்ற ப்ராசஸும் நடக்குது இல்லையா?
அதுவும் இருந்துட்டு இருக்கு. பட் உங்களுக்கு இதுல இதுல என்ன இருக்கு உங்களுக்கு? ஓகே, இப்போ ப்ளூ ஃபிலிமும் சில கைண்ட் ஆஃப் இது வெளியே வந்துட்டு தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது அதுக்கும் சர்டிஃபிகேஷன் கொடுத்து அவங்க கொடுத்துட்டு தானே இருக்காங்க அந்த இடத்துல. இதுல see, இதுல எல்லாமே காட்டுறாங்க. பட் அதான் உங்களுக்கு டிஃபரன்ஸ். ஃபுல் நியூடிட்டியா ஆஃப் நியூடான்றது தான் இங்க விஷயம். ஃபுல் நியூடிட்டி இல்லைங்க, அப்போ which means yes accepted, movie comes under this certification, முடிஞ்சு. அதுதான் இங்க நடந்திருக்கு.
ஸோ இதில் ஃபைனலாக உங்கள் சைடில் இருந்து ஏதாவது நகர்வுகள் இருக்க போகுதா இந்த படத்துக்கு எதிராக?
இல்ல நகர்வுகள் அப்படிங்கிறத தாண்டி இது வரைக்கும் இப்போ லீகல் நோட்டீசஸ் போயிருக்கு இல்லையா? ஸோ அதுக்கு ரெஸ்பான்ஸ் பார்த்துட்டு அசல், ஏன்னா எனக்கு இதுல பெரிய வருத்தமே என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மாதர் சங்கத்தை சார்ந்த ஒருத்தர் கூட வெளில வரல, இதுல யாருமே வரல. இல்லைன்னா ஏதாவது ஒண்ணா இந்நேரத்துக்கு கொந்தளிச்சுட்டு அவங்க வெளில வந்திருப்பாங்க. ஏன்னா விமன் வந்து தப்பா போர்ட்ரே பண்றீங்க. ஏன்னா இந்த மூவி என்ன பொறுத்த வரைக்கும் விமன் மாடஸ்டின்ற ஒரு விஷயத்தை கேள்விக்குறியாக்குற ஒரு விஷயமா தான் இருக்கு. ஏன்னா விமனா நீங்க ஒரு ஆப்ஜெக்டா பாருங்க அப்படிங்கிற மாதிரி தான் இதுல இருந்துட்டு இருக்கு. Which means இது சைக்கலாஜிக்கலும் தப்பு, மெடிக்கலாவும் பயாலஜிக்கலாவும் விமனுக்கு நிறைய விஷயங்கள் கொடுக்க போறது தான் இந்த இடத்துல. ஏன்னா பிடிச்சவங்க எல்லாரு கூடயும் வந்து செக்ஸ் வச்சுக்கோங்க அப்படின்னு இந்த மூவி சொல்லுது அப்படின்னா மெடிசினலி அதனால யார் திரும்ப வந்து சஃபர் ஆக போறா? அந்த விமன் தான் இந்த இடத்துல சஃபர் ஆக போறாங்க இந்த இடத்துல. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பா அஸ் அ விமன் அடுத்த கட்ட நகர்வுகளை நோக்கி ஏதாவது ஒரு குரல் கொடுக்கறது தான் இது கரெக்டா இருக்கும்.
ஸோ இதில் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த தகவல்கள், இந்த புரிதல்கள் மக்கள்கிட்ட போய் சேரட்டும். அண்ட் தற்போது வரைக்கும் பல்வேறு விவகாரங்கள் குறித்த தகவல்கள் மற்றும் உங்களுடைய பொதுமக்களுக்கு சமூகத்திற்கான தகவல்களாகவும் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.